இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று உண்டாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, சுப்மன் கில் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நேற்று ஹராரேல ஜிம்பாப்வேக்கு எதிராக நடந்த 4வது T20 போட்டியில் இந்தியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஜிம்பாப்வே 152 ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து இந்தியா பேட்டிங்கில் ஜெய்ஸ்வால் 53 பாலுக்கு 93 ரன்களையும் சுப்மன் கில் 39 பந்துக்கு 58 ரன்களையும் அடித்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்றுட்டாங்க. 15.2 ஓவர்லேயே இந்த டார்கெட்டை ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சாதனை பதிவாயிருக்குது. என்ன அப்படின்னா, விக்கெட் இழப்பின்றி 150+ ஸ்கோரை அதிக பந்துகளை மிச்சம் வச்சு ஜெயித்த போட்டியில் இது வந்து ஒரு முதல் போட்டியாக பெரிய சாதனையை இது பதிவு பண்ணியிருக்குது. சரி, இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று உண்டாயிருக்குங்க. என்ன அப்படின்னா, சுப்மன் கில் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த ஓப்பனிங்கில் யார் இறங்குறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. யார், அபிஷேக் சர்மாவா, சுப்மான் கில்லா, ருத்ராஜா, ஜெய்ஸ்வாலா, இவங்க 4 பேர்த்தில் யாரை 2 பேரை இறக்குறது அப்படிங்கிற ஒரு குழப்படி இருந்துச்சு. ஆனால் ரசிகர்கள்லாம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, ஜெய்ஸ்வாலையும் மூணாவது ஓடியில் அபாரமாக ஆடி செஞ்சுரி அடித்த அபிஷேக் சர்மா, இவங்க 2 பேர்த்தையும் ஓப்பனிங் ஆட விடணும், சுப்மன் கில் ஒன் டவுன் வரணும், அதுக்கு பிறகு ருத்ராஜ் வரலாம் அப்படிங்கிறது வந்து ரசிகர்களுடைய எண்ண ஓட்டமாக விருப்பமாக இருந்துச்சு. ஆனால் நடந்தது அதுக்கு நேர்மாறாக நடந்ததுங்க. ஏன்னா சுப்மன் கில் கேப்டன், அதனால் அவர் வந்து ஓப்பனிங் பொசிஷனை விட்டு கொடுக்கல. சுப்மான் கில்லும் ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஒன் டவுன் வந்து அபிஷேக் சர்மாவை ஒன் டவுன் இறக்குனாங்க. ஆனால் மூணாவது போட்டியில் ஒன் டவுன் இறங்குனால 9 ரன்னுக்கே அவுட் ஆகிட்டாப்புல அபிஷேக் சர்மா. அந்த ஓப்பனிங் பிளேஸை வந்து கேப்டனாக இருந்த சுப்மன் கில் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இதனால் ரசிகர் மத்தியில் ஒரு சின்ன ஒரு விமர்சனம் எழுந்துச்சு. இவர் வந்து ஒரு சுயநலத்தோடு விளாட்றாப்புல, ஏன்னா முதல் 2 போட்டியில் பெருசாக ரன் அடிக்கலை சுப்மன் கில், அதை தொடர்ந்து ரன் அடிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இவர் வந்து ஓப்பனிங் இறங்கினாப்புல, அது ஒரு தவறான விஷயம். இவர் வந்து டீமுக்கு எது நல்லதோ அதைத்தான் முதல்ல செய்யணும், இவர் தான் ஒன் டவுன் இறங்கி இருக்கணும். ஏன்னா ஒன் டவுன் செகண்ட் டவுனில் ஆடி சுப்மான் கில்லுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குது. அதனால் அபிஷேக் சர்மாவுக்கு விட்டு கொடுத்து இவர் ஒன் டவுன் இறக்கியிருக்கணும், அதை செய்ய தவறிட்டாப்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது ஏற்கனவே. இப்போ அடுத்ததாக ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஜெய்ஸ்வால் வந்து செஞ்சுரி அடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சுங்க. 83 ரன் இருக்கும்போது, ஜெய்ஸ்வால் 83 ரன் இருக்கும்போது இந்தியாவுடைய வெற்றிக்கு தேவை வந்து 23 ரன்கள். அப்போ ஜெய்ஸ்வாலோட செஞ்சுரிக்கு இன்னும் 17 ரன்கள் தேவை. அப்போ 42 43 ரன்கள் அடித்து சுப்மன் கில் நிற்கிறாப்புல. சரி, சுப்மன் கில் ஓரளவு 50 போட்டாலும் ஜெய்ஸ்வாலை செஞ்சுரி அடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாப்புல அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் அதான் நடக்கலை.
பர்பஸாக சுப்மான் கில் வந்து ஜெய்ஸ்வாலோட செஞ்சுரியை தடுத்தது மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா 14வது ஓவர் 15.2 ஓவர்லேயே ஜெயிச்சிடுறாங்க. 14வது ஓவர்லேருந்து பெரும்பாலான ஸ்ட்ரைக்கை அவரே வச்சுக்கிட்டாப்புல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. 14வது ஓவரில் ஃபஸ்ட்டு பால் ஒரு பவுண்டரி அடிச்சுட்டு 5வது பால் தான் சிங்கிள் ரொட்டேட் பண்ணுறாப்புல. அந்த 14வது ஓவர் லாஸ்ட் பாலில் ஜெய்ஸ்வால் ரன் அடிக்க முடியல. 15வது ஓவரில் ஒரு 2 ரன் அடித்த உடனே சுப்மான் கில் 50யை ரீச் பண்ணிட்டாப்புல. அப்பையும் ஜெய்ஸ்வாலுக்கு செஞ்சுரி அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 50யை ரீச் பண்ணிட்டு ஒரு சிங்கிள் ரொட்டேட் பண்ணி ஜெய்ஸ்வால்கிட்ட கொடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. ஆனால் அது நடக்கலை. 50யை போட்டுட்டு ஒரு 6 அடித்தான் பாருங்க. அந்த சிக்ஸரோட ஜெய்ஸ்வாலோட செஞ்சுரி போடுற அந்த வாய்ப்பு வந்து மங்கி போயிடுது. ரசிகர்லாம் செம காண்டாயிட்டாங்க. ஏண்டா சரி நீ 50க்கு சொன்ன, சரி ஓகே, தடவி தட்டி தடுமாறி 50யை போட்டுட்ட நீனு, அதுக்கு அடுத்ததாக ஒரு சிங்கிளை ரொட்டேட் பண்ணி ஜெய்ஸ்வால்கிட்ட கொடுக்கலாம்ல. ஏன்னா 2 பால் 3 பால் போதும் ஜெய்ஸ்வாலுக்கு. 2 சிக்ஸரோ இல்லை ஒரு 6 ஒரு 4ஓ அடித்தா நீட்டாக செஞ்சுரியை ரீச் பண்ணிடுவாப்புல. ஆனால் அந்த வாய்ப்பை சுப்மான் கில் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அழுத்தமாக விழுந்துருச்சுங்க. அழுத்தமாக விழுந்தாலும் உண்மை அதுதான். இது சுப்மான் கில் நினச்சிருந்தா நிச்சயமாக ஜெய்ஸ்வாலை வந்து செஞ்சுரி அடிக்க வச்சிருக்கலாம். ஏன்னா வந்து இளம் பிளேயர்களுக்கு வந்து இந்த செஞ்சுரிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா வளர்ந்து வர்ற பிளேயர் ஜெய்ஸ்வால்லாம் இவங்கெல்லாம் வந்து அணியில் வந்து இடத்த வந்து தக்க வைக்கிறதுக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் திறமைகள் இருந்தாலும் ஒரு T20 போட்டியில் ஒரு செஞ்சுரிங்கிறது ஒரு பெரிய மைல்கல் அமையும். அதை வந்து திட்டம் போட்டு சுப்மான் கில் தடுத்துட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் சுப்மான் கில்லை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளை கேட்டாலுமே அது தவறு தான். ஏன்னா வந்து எல்லாருமே தோனி ஆயிட முடியாது. தோனி வந்து இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாக இருந்ததுக்கு காரணம் என்னென்னா சுயநலம் அப்படிங்கிற வார்த்தை வந்து தோனிகிட்ட இருக்கவே இருக்காதுங்க. எல்லாத்தையும் இறக்கி ஜெயிக்கிறதுக்கான அணி ஜெயிக்கிறதுக்கான என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அதை எல்லாமே பண்ணுவாப்புல. எல்லாத்தையும் இறக்கி கடைசியாக 7வது இறங்குவாப்புல தோனி. தோனியோட சக்ஸஸ் ஃபார்மாவே வேறு. எல்லாருமே தோனி ஆயிட முடியாது. சுப்மான் கில் ஒன்றும் நிரந்தர கேப்டன் கிடையாது, தற்காலிக கேப்டன் தான். ஏன்னா வேர்ல்டு கப்லேயே வந்து சுப்மான் கில் வந்து பிளேயிங் லெவலில் கிடையாது. இப்போ ஜிம்பாப்வேக்கு போகிறதுனால தற்காலிக கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. அவர் என்ன நினச்சிட்டாப்புல, நம்ம தான் இனிமேல் கேப்டனே நினச்சிட்டாப்புல போல. அடுத்து ஸ்ரீலங்கா டூருக்கு பேர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே டவுட் ஆயிரும். இந்த மாதிரி சுப்மான் கில் பண்ணுனா. ஏன்னா வந்து ஸ்ரீலங்கா டூருக்கு வந்து ஹர்திக் பாண்டியா வந்துருவாப்புல. ஹர்திக் பாண்டியா கேப்டன். ஒரு நாள் போட்டிக்கு KL ராகுல் கேப்டனாக ஆயிடுவாப்புல. இந்த சுப்மான் கில் வந்து இனிமேல் டெஸ்ட் போட்டி ஒரு நாள் போட்டிகளில் கண்டிப்பாக இடம் பெறுவாப்புல. T20 போட்டிகளில் இடத்த தக்க வைக்கணும் அப்படின்னா சுயநலம் இல்லாமல் ஆடணும். இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உள்ளாகிறத நிச்சயமாக சுப்மான் கில் தவிர்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.